Hello, welcome to Lucky the Boss. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, நான் துபாயில் வந்து ஸ்டே பண்ணி இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. அந்த பேஜில் வந்து உங்களுக்கு buy and sell free give aways எல்லாமே வந்து அதில் போஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ அதில் ஒரு போஸ்ட் வந்து ஒருத்தங்க வந்து இங்கே துபாயிலிருந்து மைக்ரேட் பண்ணி வேறு கண்ட்ரிக்கு மூவ் ஆகுறாங்க. அதனால் அவங்களோட கேட்டோட திங்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரீயாக கிவ் அவே கொடுக்கறதாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் நானும் Lucky வந்திருக்கிறோம். இப்போ தான் நான் போய் கலெக்ட் பண்ண போகிறேன். Lucky திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. அவங்களோட ப்ரைவசி பாதிக்கும் அப்படிங்கிறதுனால உள்ள அவங்க கொடுத்தது எதுவும் நான் வீடியோ எடுக்கல. கிட்டத்தட்ட 4 பேக் நிறைய திங்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் பாருங்க, எல்லாமே வந்து நல்லா இந்த கேட்டோட அசசரிஸ் தான் இதுக்குள்ள. நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு எல்லாம் பிரித்து காட்டுறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த மெக்சிகன்காரங்க கொடுத்த இந்த 4 பேக்ல நம்ம Luckyக்காக என்னென்ன பொருட்கள் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர் பேகு, அப்புறம் 2 ப்ளூ பேகு, ஒரு ஒயிட் பேக் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பக்காவாக பேக் பண்ணி எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. எனக்கும் ரொம்ப க்யூரியஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. சரி பாப்போம், இந்த ஒயிட் கலர் பேக்கில் என்ன இருக்குன்னு பிரித்து பார்க்கலாம். இந்த ஒயிட் பேக்கில் ஃபஸ்ட்டு வந்து கேட் ஷாம்பு, அதுக்கப்புறம் வந்து இதுவும் ஒரு கேட்டோட ஷாம்பு தான். எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து ட்ரை க்ளீன் ஷாம்பு. அது இல்லாமல் இங்கே பாருங்க, இன்னொரு ட்ரை க்ளீன் ஷாம்பு. அப்புறம் வந்து மெலோக்சிகாம், இது கேட்டோட மெடிசன், கேட் மெடிசன். அப்புறம் வந்து இந்த மாதிரி பாட்டில், ஃபீடிங் பாட்டிலு, மெடிசன்ஸ் கொடுக்கறதுக்கு வந்து சிரிஞ்சு, அதுக்கப்புறம் கேட்டை வந்து கோம் பண்ணுறதுக்கு வந்து கோம்பு, நெயில் கட்டரு, ஃபுல்லாக இந்த மாதிரி கேட் நெயில் கட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் நெயில் கட் பண்ணி முடிச்சுட்டு அந்த நெயிலை ஸ்மூத்தன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு இது. அதுக்கப்புறம் இதுவும் இந்த மெடிசின்ஸ் கொடுக்கறதுக்கு உண்டான சிரிஞ்சு. இதெல்லாம் இந்த ஒயிட் கலர் பேக்கில் இருந்தது. ஓகே, இதை தள்ளி வச்சிடலாம். இந்த பேக்கில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓ, இந்த பேக்கில் வந்து இந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கறதுக்கு ரெண்டு அழகான பிளாஸ்டிக் பிளேட்ஸு. அதுக்கப்புறம் என்னது கேன் மாதிரி ஏதோ இருக்கு. ஓ, ரெண்டு. ஓகே, இது வந்து கேட்டுக்கு வந்து இந்த ஃபுட்டு கொடுக்கறது. இதில் வந்து நீங்கள் அந்த கேனை தண்ணி ஃபில் பண்ணி இதில் நீங்கள் லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தண்ணியை வந்து ஆட்டோமேட்டிக்காக கேட்டு குடிக்க குடிக்க உங்களுக்கு தண்ணி இந்த கேன்லேருந்து வந்துட்டே இருக்கும். ஆட்டோ வாட்டர் டிஸ்பென்சர் இது. அது போக இங்கே ஒரு கேன் இருக்குது. ஓகே, இது வந்து உங்களுக்கு கேட்டுக்கு வந்து ட்ரை ஃபுட்டை வந்து இந்த கேனில் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அவே ஃப்ரம் ஹோமில் வச்சுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பூனை வந்து இதிலிருந்து உங்களுக்கு வந்து ஃபுட்டை எடுத்து சாப்பிட்டுக்கும். இந்த மாதிரி ஒரு ட்ரை ஃபுட்டு can. அதுக்கப்புறம் இந்த பேக்கில், இந்த ப்ளூ பேக்கில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓ, இதில் எல்லாமே ஃபுல்லாக டாய்ஸு. இது வந்து கேட்டோட டனல் டாய். உங்களுக்கு கேட் வந்து இந்த மாதிரி டனலுக்குள்ளே போய் போய், ஏன்னா அதுக்கு வந்து இந்த டனலுக்குள்ளே போயிட்டு இந்த ஹைட் அண்ட் சீக் மாதிரி விளையாடுறதுக்கு ரொம்ப இஷ்டப்படும். அந்த மாதிரி இங்கே பாருங்க, சூப்பர். இது ஒரு நல்ல ஒரு டனல் டாய், யூஸ்ஃபுல்லானது. அதுக்கப்புறம் இந்த பேக்கில் என்ன இருக்கு? பா, பேக் ரொம்ப டைட்டாக இருக்கு. ஓ, இதெல்லாமே ஃபுல்லாக வந்து டாய்ஸு. இங்கே பாருங்க, உள்ள மைஸ் வச்சு இது ஒரு டாய். அதுக்கப்புறம் இது வந்து கேட்டுக்கு ரொம்ப பிடிச்சது, இந்த ஃபெதரை வச்சு ஒரு டாய். இது அதே மாதிரி. அதுக்கப்புறம் ஓ, இதெல்லாமே வந்து கேட்டுக்கு வந்து பிடிச்சது இந்த மைஸ். இங்கே பாருங்க, 3 டிஃப்ரெண்ட் கலரில், ப்ரௌனு, அதுக்கப்புறம் எல்லோ, இதுவும் எல்லோ கலரில். அப்புறம் அதே மாதிரி இதுவும் ஒரு டாய் ஃபுல்லாக அது வந்து எலியை துரத்திட்டு ஓடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டாய். அதுக்கப்புறம் பால்ஸு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல் ரெயின்போ பால் ஒன்று. அதுக்கப்புறம் இந்த பாலில் வந்து இங்கே பாருங்கள், இந்த பால் ரவுண்டு பால், இந்த பாலில் ஒன்று. அது போக 3 பால்ஸு இந்த மாதிரி உள்ளே வந்து சவுண்டு கேட்குற மாதிரி பெல் பால்ஸ், பெல் சவுண்டு வர்ற பால்ஸு.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாஃப்ட் பால்ஸில் 2 பால் கொடுத்துருக்காங்க. இது வந்து லிட்டர் பாக்ஸு, அதுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடிய லிட்டர் பாக்ஸு. இந்த லிட்டர் பாக்ஸை வந்து நம்ம இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டு எல்லாமே வந்து ஃபுல்லாக பிராண்ட் நியூவாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ் பண்ண மாதிரியே தெரியல, எல்லாமே வந்து பிராண்ட் நியூ தான். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது? ஓகே, இது வந்து இந்த மாதிரி இங்கே பாருங்க, நல்லா ஒரு சூப்பரான லெட்டர் பாக்ஸ், ஒர்த்தி, நல்லா குவாலிட்டி பிளாஸ்டிக் இது. அது போக இந்த பேக்கில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பேக்கில் ஃபுல்லாக கண்டெய்னர்ஸாக இருக்குது. ஓ ஓகே, இதெல்லாமே வந்து கேட்டோட food, wet food for kitten. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கிட்டத்தட்ட அதுலேயே different flavours, chicken flavour, tuna ஃப்ளேவர்னு சொல்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ். இந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து டின்னு மட்டுமே ஒரு 15 டின்னு இருக்குது. இதில் ஃபுல்லாக அட்லீஸ்ட் மோர் தென் 1 மந்த்துக்கு தேவையான கேட்டோட ஃபுட்டு. இது எல்லாமே வந்து அந்த மெக்சிகன் ஃபேமிலி வந்து நமக்காக, நம்ம லக்கிக்காக ஃப்ரீயாக கொடுத்தது. வாழ்க வளமுடன். Thanks.